Agananuru padal. பாலை பிரிவால் வருந்தும் நெஞ்சம் திணை: பாலை. துறை: செலவு அழுங்குவித்தது. பாடியவர்: பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர்: தலைமகன். விலங்கு இருஞ் சிமைக் குன்றத்து உம்பர். வேறு பல் மொழியர் தேயம் முன்னி. வினை நசை பறிக்கும் உரன் மிகு நெஞ்சமொடு. புனை மாண்எ கம் வலவையின் ஏந்தி. செலல் மாண்பு உற்ற நும்வையின் வல்லே. வலன் ஆக என்றும் நன்றுமன் தில்ல. கடுத்தது பிழைக்குவது ஆயின் தொடுத்த. கை விரல் கவ்வும் கல்லாக் காட்சி. குடுமம் பிடித்த கோடா வன்கண். வடி நவில் அம்பின் ஏவல் ஆடவர். ஆள் அழித்து உயர்த்த அஞ்சுவரு பதுக்கை. கூர் நுதிச் செவ் வாய் எருவைச் சேவல். படு பிணப் பைந் தலை தொடுவன குழீஇ. மல்லல் முசி விரல் ஒற்றி மணி கொண்டு. வல் வாய்ப் பேடைக்குச் சொரியும் ஆங்கண். கழிந்தோர்க்கு இரங்கும் நெஞ்சமொடு. ஒழிந்து இவண் உறைதல் ஆற்றுவோர்க்கே. விலங்குகள் வாழும் பெரிய மலைகளையும் கடந்து, பல வேறுபட்ட மொழிகள் பேசும் நாடுகளை நோக்கி, பொருள் தேடும் ஆசையினால் துன்பப்படும் வலிமையான நெஞ்சத்துடன், அழகு செய்யப்பட்ட வேலைப்பாடுகள் நிறைந்த வேலை ஆயுதத்தை வலது கையில் ஏந்தி பயணம் மேற்கொள்வது சிறப்பானது. ஏனெனில் குறி தவறிவிட்டால் அம்பெய்திய கை விரலைக் கடிக்கும் கோபமும் வளைந்த மரத்தாலான வில்லைப் பிடித்திருக்கும் நேர்மையான வீரமும் கூர்மையான அம்புகளை எய்யும் திறமை வாய்ந்த வீரர்களும் போரில் இறந்த வீரர்களுக்காக அஞ்சத்தக்க நினைவுச் சின்னங்களை உருவாக்கியுள்ளனர். கூர்மையான அலகு கொண்ட சிவந்த வாயுடைய கழுகுகள் இறந்த உடல்களின் தலைகளைக் கொத்திக் குதறி, கொழுத்த விரல்களால் அழுத்தி, இரத்தினங்களைக் கொன்று, பெண் கழுகுகளுக்கு உணவாகத் தருகின்றன. இறந்தவர்களுக்காக இரக்கப்படும் நெஞ்சத்துடன் இங்கு வாழ்வதை விட பொருள் தேடிப் போவது சிறந்தது என்பதே இந்த பாடலின் பொருள். இந்த பாடல் போர்க்களத்தில் வீரர்களின் நிலை குறித்தும், பிரிந்து சென்ற தலைவனைப் பற்றியும் பேசுகிறது. போரில் இறந்த வீரர்களின் உடல்களை கழுகுகள் கொத்தி தின்னும் கொடூரமான காட்சியை விவரிக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் போருக்குச் செல்லாமல் ஊரில் இருப்பவர்கள் இரக்க குணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் அல்லது அவர்கள் போர்க்களத்தின் கொடுமையை உணராதவர்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. போரின் பயங்கரத்தை சுட்டிக்காட்டி, வீரத்தின் புகழையும் பிரிவின் துயரத்தையும் ஒருங்கே கூறுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.